<laughs> இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளா இருக்கும் போல இருக்கு. கொஞ்ச நேரம் அடிச்சு புடிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் தட்டி முட்டி சண்டை போட எவ்வளவு ஜாலியா இருக்கும்ல. <laughs> ம் ம் டேய் குட்டி குரு, அந்த கிட்டுக்கோழி கொழு கொழுன்னு இருக்கு பாரு.
Okay bro.
ம் குட்டி குரு, இன்னைக்கு எப்படியாவது இவனை நம்ம டின்னர் ஆக்கியே ஆகணும்.
அது எப்படி நடக்கும்? காவலுக்கு தான் அந்த நாய்ங்கெல்லாம் இருக்கும்ல.
அவனை இங்க எங்கேயுமே காணுமே. இதுதான் சரியான சந்தர்ப்பம், நீ வா. ம் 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 ஆ
கொக்கு கொக்கு கொக்கரக்கோ அழகு கொக்கரக்கோ, சிக் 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 கொக்கரக்கோ சிரிக்கும் கொக்கரக்கோ, கொத்தி தின்ன நீ போகவில்லையோ, கதிரை கொறிக்க போகவில்லையோ. கொக்கு கொக்கு கொக்கரக்கோ அழகு கொக்கரக்கோ, சிக் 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 கொக்கரக்கோ சிரிக்கும் கொக்கரக்கோ.
ஐயோ என்னை விடு, என்னை விடு, ஓடிடு. டேய் குள்ள நரிங்களா, என்னை விடுங்கடா. ஐயோ என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க. சீக்கிரம் வாடா குட்டிக்குரு.
ஐயோ, நில்லு நில்லு பெரிய ப்ரோ நில்லுங்க.
ஏய் என்னடா என்னாச்சு?
இதுக்கு மேலே என்னால் ஓட முடியாது.
யாருனா என்னை வந்து காப்பாத்துங்க. ஏய் சுமாரா, கொஞ்ச தூரம் ஓடுனா என்னடா, நைட்டு வயிறு நிறைய சாப்பிடலாம்ல.
அதுவும் சரிதான். ம்
டேய் குள்ளநரி பசங்களா, என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்கடா. <laughs> ஒன்னும் பண்ண மாட்டோம். இத பாத்தியா? ஐயோ காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
பிக் ப்ரோ, அதோட கதையை முடிங்க.
அம்மா, ஐயோ
ஐயோ, கிங்கினி வந்துட்டான்.
சடபட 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 பாய்ந்து வருவேன், கிடு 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 கிங்கினி நான். பாய்ந்து குதித்து நான் இடித்தால் ஆகிடுவாய் நீ தவிடு பொடி. தீ பறக்கும் பொறி பறக்கும் இடியும் இங்கே முழங்கிவிடும். தீ பறக்கும் பொறி பறக்கும் இடியும் இங்கே முழங்கிவிடும். உன்னை நோக்கி நானும் பாய்ந்திடுவேன்.
ஓடி போடா இங்கிருந்து.
ஐயோ. ம் ம்.
கிட்டு, ஏ கிட்டு, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
இல்ல இல்ல, நீ வந்ததுனால தான் தப்பிச்சேன்.
ம், ரெண்டு பேரையும் தூக்கி போட்டு பந்தாடி இருக்கேன். இனிமே இந்த பக்கம் வர மாட்டாங்க.
அதுவும் சரிதான்.
இருந்தாலும் நீ எப்படி இவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட?
அதை என்னன்னு சொல்றது,
அது என்ன?
இந்த குள்ளநரிங்க இனிமையான குரல்ல பாடினதும் நான் தெரியாம எட்டி பார்த்துட்டேன்.
ம், அது நல்லதுதான். குள்ள நிறைய பிடிச்சிட்டோம்ல.
ம்.
ம்,
ம். கிட்டு, உனக்கு எதனா ஆச்சா? எந்த பிரச்சனையும் இல்லை டிக்கு, இந்த கிங்கினி வந்தனால தான் நான் தப்பிச்சேன்.
ஆ ஆமா ஆமா.
<laughs>